Hello hi friends, எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து இந்த டாட்டா பஞ்சு பற்றி ஃபுல் ரிவ்யூ போட்டிருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் ஹைவேஸில் ஓட்ட முடியல நம்மளால். ஏன்னா அந்த நம்ம ஊரில் அந்த ஹைவேஸ் இன்னும் ரெடி ஆகலை, இன்னும் கொஞ்சம் நாளாக ரெடி ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த ஹைவேஸில் வந்து நார்மலாக ட்ரைவ் பண்ணோம்ல, நார்மல் ரோட்டில், அது எப்படி இருக்குன்னு ஓட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தா நம்ம கொடைக்கானல் வந்திருக்கோம். கொடைக்கானல் அடிவாரத்தில் கரெக்டாக இருக்கும். இனிமேல் தான் ஏற போகிறோம். ஹில்ஸ் வந்து இப்போ தான் ஏற போகிறோம். இப்போ வந்து நம்ம ஓட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஹில்ஸில் வந்து என்ன மோடில் ஓட்டலான்னு தெரியல எனக்கே. ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஹில்ஸ் ஏற்றுறேன். அது என்னென்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நார்மல் மோடில் போவோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஓட்டிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிப்போம் மோடு எப்படின்ட்டு, சரிங்களா? எப்படி பிக்கப் இருக்குது, எப்படி நம்ம எந்த இடத்துல ஸ்லோ பண்ணலாம். ஆட்டோமேட்டிக் வந்து கொஞ்சம் ஓட்டுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ரிஸ்க்னா நம்ம நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஓட்டுறேன், அதுக்காக சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக நான் தான் ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். செம்ம டயர்டாக இருந்துச்சு எனக்கு. எங்கேயுமே ஒரு ரெண்டு இடத்துல ஸ்டாப் பண்ண வரும்போது கும்பகோணத்துலேருந்து முடிஞ்ச அளவுக்கு இருட்டுறதுக்கு முன்னாடி வரலாம் பார்த்தா, ஆனால் வந்து கொஞ்சம் இருட்டிடுச்சு இப்போ. அநேகமாக இருட்டி தான் இப்போ ரீச் ஆகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பரவாயில்ல, லைட் இருக்குல்ல, உங்களை லைட்டு போட்டு இது பண்ணலாம், சரிங்களா? வாங்க அப்படியே கிளம்புவோம். அப்படியே வண்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டி மோடு. நம்ம வந்து அதை எக்கோ மோடு மாற்றிப்போம். அப்படியே ஃபஸ்ட்டு நியூட்ரல் இருக்குது, அப்படியே ஆட்டோ மோடு போட்டு நம்ம அப்படியே மூவ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு எல்லாம் ஏறிட்டு இருக்கு கொஞ்சம், அப்படியே வண்டி மெதுவாக ஏறுது. பரவாயில்ல, இதிலே ஏறிட்டு இருக்கு கொஞ்சம். பாப்பா அங்கே பாரு, ஹில்ஸ் மலை தெரியுதா?
ஆ
அங்கே தான் நம்ம போகிறோம். எந்த ஊர் போகிறோம் சொல்ல பார்ப்போம் இப்போ.
அதான் அது ஊரு, அந்த ஊரு
எந்த ஊர்? கொடைக்கானல்.
கொடிக்காடு, கொடிக்காடு, கொடிக்காடு.
ஃபார்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் காட்டுது இங்கேருந்து. கொடைக்கானல் நாற்பத்தாறு கிலோமீட்டர் காட்டுது. ஸ்பார்க்லாம் போட்டாச்சு. ஏன் ரொம்ப திணறுது வண்டி கொஞ்சம். அப்படியே தேர்டு கியரில் ஏறுதுங்களா? எக்கோ மோடில் தான் ஏறுது இப்போ.
மெதுவா ஏறுது பாத்தீங்களா?
ம் என்னப்பா மெதுவாக ஏறுதா?
மெதுவா ஏறுது, ரொம்ப மெதுவா.
நம்ம போல வண்டினா சரசரன்னு ஏறும்.
நம்ம ரொம்ப பீடா போறோம்.
ஒன்றும் ஸ்பீடாக போகலையே, நார்மலாக தான் போகிறோம் நம்ம அப்படியே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அங்கதான் போக போறோம்.
ஆ சரி.
அங்க ரொம்ப குளிரும்.
ஆ இங்கே குளிராதா உங்களுக்கு? ஏன் என்னது
குளிருங்க, குளிருங்க.
குளிருமா? ம் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே கீர் மாறிடுது பாருங்கள், ஃபோர்த்துக்கு மாறிடுது. தேர்ட்லேயே போனால் தான் உங்களுக்கு நல்லா பிக்கப் ஆகி போகும் வண்டி. அப்படியே இது என்ன ஒன்று, கொடைக்கானல் போனோம்னா எப்பொழுதும் நமக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருப்பாங்க கொடைக்கானலில்.
ஏன்னா எல்லாருக்குமே வந்து கொடைக்கானல் வந்து ரொம்ப பக்கம்.
அண்ணா போகு
திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் அது மாதிரி ஊரில் உள்ளவங்களுக்கு கொடைக்கானல் ரொம்ப பக்கம்.
ஐயம்மா ஐயம்மா ஐயம்மா.
இப்போ இங்கே பாருப்பா, வியூ பாருப்பா, செமையாக இருக்குது. இந்த இது பாரு, மிஸ்ட்டு பாரு, பயங்கரமாக இருக்குது. நல்லா பனி பெய்யும் போல நைட்டு. நம்ம வர வண்டிக்கு ஃபாக்லாமே போடல வர.
ஐயோ அம்மா, அம்மா டைகர் இருக்கும் போல.
டைகர்லாம் இங்கே கிடையாதுப்பா.
நாங்க பார்த்தேன் அந்த போர்டுல
எங்கே பார்த்தா? போர்டில் சும்மா போட்டிருக்காங்க. டைகர்லாம் இங்கே கிடையாது, அதனால் பயப்பட வேணாம்.
மேல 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 இருக்குமா?
மெதுவாக ஏறுது வண்டி.
அங்க இருக்குமாப்பா?
எங்கப்பா மேலெல்லாம் இருக்காதுப்பா, இங்கே டைகர் கிடையாதுப்பா.
இங்கே
மசனகுடி, ஊட்டி, முதுமலை, தெப்பக்காடு அங்கே தான் டைகர் இருக்கும். இங்கே டைகர் இருக்காது,
இங்கே இந்த கீழே.
இங்கெல்லாம் இருக்காது. ஒன்றும் பயப்பட வேணாம், சரியா? ம்
ஓகே,
நல்லா தான் போகுது வண்டி. எக்கோ மோடியில் நல்லா போகுது. ஸ்போர்ட்ஸ் மோடே தேவையில்ல போல இருக்குது வண்டிக்கு. இந்த இது சிட்டி மோடே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நல்லா ஏறுது சார் சார்னு. பெட்ரோல் பொறுத்தவரை சார் சார்னு ஏறும் உங்களுக்கு. பார்க்கணும். இது வந்து இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹில் கோட் அசிஸ்டே கிடையாது. ஹில் ஹோல்டு அசிஸ்ட்னா உங்களுக்கு வந்து வண்டி பேக் பின்னாடியே போகாது. வண்டி ஒரு ஸ்லோப்பில் நிப்பாட்டினீங்கன்னா வண்டி வந்து பின்னாடியே போகாது. அந்த ஆப்ஷன் வந்து இந்த வண்டியில் கிடையாது.
அங்க போறோம் நம்ம. இங்க இங்கே
அதாவது ஒரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சத்துக்கு போனால் தான் அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆப்ஷன் வரும் உங்களுக்கு. இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து இந்த வண்டிக்கு வந்து ஆட்டோமேட்டிக் வந்து செவன் லேக் வரும் உங்களுக்கு.
பாத்தீங்களா? உழுவுற மாதிரி பாத்தீங்களா?
அதனால் அந்த ஆப்ஷன்லாம் இதில் கட் பண்ணிட்டாங்க உங்களுக்கு. இருந்தாலும் பிக்கப் ஆகி நல்லா போகுன்றாங்க. பாப்பா நல்லா ஸ்லோப்பில் எங்கேயாச்சும் நிப்பாட்டினோம்னா அது காட்டுறோம் உங்களுக்கு. அந்த அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். ஃபேமிலியோட தான் போயிட்டுருக்கோம். ஹில்ஸில் ட்ரைவ் பண்ணுறதே நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இருந்தாலும் நம்மளாம் பாருங்கள் சார் சார்னு ட்ரைவ் பண்ணுறோம். நல்லா தான் பிக்கப் ஆகி போகுது வண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டுருக்கு.
இப்ப பாத்தீங்களா? அங்க போற போற மேல.
இந்த மாதிரி இடத்துல பிளைண்ட் டேர்னிங் ஓப்பன் பண்ண ஓவர்டேக் பண்ண வேணாம்.
ஹலோ ஃப்ரெண்ட், இப்பதான் அவங்க மேல போக போறோம்.
சரிப்பா சரி, நல்லா ஓவர்டேக் பண்ணிச்சுங்க வண்டி இப்போ சார்னு. அதான் ஆக்சிலேட்டர் நம்ம ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண வண்டி பிக்கப் ஆகுது நல்லா உங்களுக்கு.
அப்பா இப்படியே உழுவுற மாதிரி இருக்கு.
சொல்லுப்பா. ஒன்றும் இல்லை, மெதுவாக திருப்புறேன் சரியா? ஆ தெரிஞ்சவர் தெரிஞ்சவர் போயிட்டுருக்காரு வண்டியில். இப்போ தான் அவங்க இறங்கி ஊருக்கு போகிறாங்க. நம்ம இப்போ தான் மேலே ஏறுறோம்.
எப்பொழுதுமே இங்கே தஞ்சாவூர்காரங்க திருச்சிக்காரங்க நிறைய இருப்பாங்க கொடைக்கானலில். சொல்லப்போனால் ஓன் ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் வச்சுருக்காங்க இங்கே. வாங்க அப்படியே நம்மளும் மூவ் பண்ணி போவோம். வண்டி ஸ்லோவாக அதை பிக்கப்பு தேர்டில் ஸ்லோவாக அதப்போ லைட்டாக ஆக்சல் ரைஸ் பண்ணோம்னா அப்படியே செகண்ட் மாறுது பாருங்க டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக. நல்லா போகுது சார் சன் வண்டி. இந்த எக்கோ மோடே நல்லா இருக்குது வண்டியில். அப்படியே இருட்டாச்சுங்க, லைட்டெல்லாம் போட்டாச்சு பாருங்க. அந்த அந்தின்பாங்களே, அந்தி இரு அந்தி இரவா அந்தி மாலை, சாரி அந்தி மாலைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்குது இப்போ. மேலே தான் கொஞ்சம் மிஸ்டாக தெரியுது கொஞ்சம். பஸ் ஒன்று போகுது. பாப்பா என்ன ஏன் ஆடுற நீ?
Dun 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 dun.
பஸ்ஸை சைடு போடுவாங்க அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கீர் டவுன் ஆகிடுது கொஞ்சம். அப்படியே அப்படியே அந்த செகண்டுக்கு மாறிடுச்சு பாருங்க ஆட்டோமேட்டிக்காக. செகண்டுக்கு மாதிரி அப்படியே சைடு போட்டாச்சு டக்குன்னு. நல்ல பெர்ஃபார்மன்ஸுங்க வண்டி, நல்ல ஹைட் இது. அப்படியே ஸ்லோ பண்ணி தான் திருப்புறோம். அது நல்லா ஸ்லோப்பாக இருக்குது இந்த இடம் வந்து உங்களுக்கு பாருங்கள். அதுவே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு இது சேஞ்ச் ஆகிக்குது அப்படியே.
இது மாதிரி
நமக்கு ஒரு டிஸ்கம் இது டிஸ்கண்டினியூவே இல்லை, இது டிஸ்கம்ஃபர்ட் கிடையாது நமக்கு எதுவுமே.
மடக்குது மாதிரி.
நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக தான் இப்போ ட்ரைவ் டிரைவிங் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ நம்ம.
இது மாதிரி மடக்கணும்.
கொஞ்சம் ஹில்ஸ்னால கொஞ்சம் உளர வேண்டியதாக இருக்குது அப்படியே லைட்டாக. சீட் பெல்ட் எடுத்தால் கத்துது பாரு. நல்லா டிராஃபிக்காக இருக்குது இப்போ. கொஞ்சம் கொஞ்சம் ஏற ஏற டிராஃபிக்காக இருக்குது. இந்த மாதிரி டைம்லலாம் மேனுவல் போட்டு ஓட்டணும்னா கொஞ்சம் ஈஸியாக சைடு போடுறதுக்கு. மேனுவல் மாற்றிட்டோம் இப்போ. ஏன்னா பின்னாடியே போயிட்டு இருந்தால் கொஞ்சம் லேட்டாகும் நமக்கு ரொம்ப. டேர்னிங்காக இருக்குது.
இ உங்கி உங்கி உங்கி
போகலன்னா நச்சு நச்சுன்னு போகும் வண்டி. ஆட்டோமேட்டிக்காக அந்த கீர் சேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகுது அப்படியே.
உங்கி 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 உங்கி
இவன் பாரு, இவன் சைடு போட மாட்டான் போல இருக்குது, ரொம்ப ஸ்லோவாக ஓட்டுறான். அதுக்குன்னு
உங்கி.
நல்ல சிட்டி மூலம் தான் இப்போ சைடு போட்டான் பார்த்தீங்கன்னா வண்டி. நார்மல் எக்கோ மோடில் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் சைடு போடுறது. சிட்டி மோடை சேஞ்ச் பண்ணிட்டோம்னா நல்லா சைடு போடலாம் வண்டியை சார் சார்னு. நம்ம இப்போ கொடைக்கானல் கிட்ட நெருங்கியாச்சுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எக்கோ மோடில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த ஒரு ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் தான் வந்து அந்த சிட்டி மோடு மாற்றினது, அது கொஞ்சம் வேறு ஓ சைடு போடுறதுக்காக மாற்றினது மாற்றினது மாற்றினது. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே எக்கோ மோடு தான். பாருங்கள் ஸ்லோவாகிடுச்சு வண்டி, நல்லா ஸ்லோவாகிடுச்சிங்களா. பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. அப்படியே பாருங்கள், அப்படியே கீர் மாதிரி அப்படியே போயிட்டு சார் சார்னு.
இன்னும் ஃபாக்லாம்லாம் மாட்டல வண்டிக்கு. அதெல்லாம் மாட்டினா தான் கொஞ்சம் நல்லா அந்த வியூ கிடைக்கும் உங்களுக்கு. கீழே வந்து சைட்லலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வியூலாம் கிடைக்கும் உங்களுக்கு. டேர்னிங் பண்ணுற டைமில் உங்களுக்கு நல்லா கிடைக்கும் வியூ வந்து. அந்த ஃபாக்லாம் மாட்டினா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ட்ரைவ் பண்ணுறதுக்குமே.
வந்தா.
நம்ம அந்த கொடைக்கானல்கிட்ட வந்தாச்சு, என்ட்ரன்ஸ் வந்துட்டோங்க. இப்போ என்னென்னா வந்து உங்களுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வண்டி வந்து உங்களுக்கு, அதாவது அந்த எக்கோ மோடு அதில் ட்ரைவ் பண்ணாலே போதும் நமக்கு நல்லா பிக்கப் ஆகி நல்லா ஸ்பீடாக போயிட்டு வண்டி வந்து உங்களுக்கு. சிட்டி மோடு வந்து கொஞ்சம் விரட்டினீங்கன்னா சிட்டி மோடு மாற்றிக்கலாம், கொஞ்சம் ஸ்பீடாக போனால் சிட்டி மோடு போ சிட்டி மோடு போட்டுக்கலாம் நம்ம. இதுதான் நம்ம என்ட்ரன்ஸு வந்துட்டோம் பாருங்கள், இந்த செக் போஸ்ட் வந்துட்டோம் கரெக்டாக. என்ன என்ன ஒன்றா கொஞ்சம் சீக்கிரமே கிளம்பி வரணும்னு பார்த்தா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பகலில் வந்து எடுத்ததுனா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கண்டிப்பாக நாளைக்கு முடிஞ்சால் அந்த பகலில் போட்டு காமிக்கிறேன், இன்னொரு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் கண்டிப்பாக. அதேமாதிரி இந்த வீடியோ நல்லா யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.
Bye bye.